Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததுல இருந்து ஒரு சின்ன குயிக்கான ரீகேப். நம்ம இந்திய ராணுவம் தாக்கிய துல்லிய தாக்குதல் எதெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு, பாகிஸ்தானுடைய அசட்ஸ், பாகிஸ்தானுடைய டெரரிஸ்ட் எவ்வளவு கொல்லப்பட்டிருக்காங்க என்பதை ரொம்ப சுருக்கமாக ஒரு சில தாக்குதல் மட்டும் தனியாக எடுத்து பார்ப்போம். மிச்ச தாக்குதலை இந்திய ராணுவம் வெளியிட்ட அறிக்கைகள்ல இருந்து, அவங்க வெளியிட்ட ஆதாரங்கள்ல இருந்து, பிரஸ் பிரீஃபிங்ல இருந்து இருக்கிறதெல்லாம் அடுத்த வீடியோல கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா இதுதான் இந்த ட்ரிகரிங் பாயிண்ட். பெஹல்காம்ல நம்மளுடைய சுற்றுலாவுக்கு சென்றவர்களை பாகிஸ்தானி பேஸ்டு மிலிட்டன்ஸ் டெரரிஸ்ட் வந்து சுட்டு கொன்னாங்க. அதற்கு பதிலடியாக நம்ம உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இருபத்தோரு டார்கெட்ஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இருபத்தோரு டார்கெட்ஸ். அந்த என்ன இருபத்தோரு டார்கெட்ஸ் அப்படிங்கிறது உங்க ஸ்கிரீன்ல தெரியுது. இது எல்லாத்தையுமே இந்திய ராணுவம் தன்னுடைய பிரஸ் பிரீஃபிங்ல கொடுத்தது. ஸோ இந்த இருபத்தி ஒரு டார்கெட்ஸ்ல இருந்து நம்ம டார்கெட் பண்ணி அடிச்சது ஒன்பது டார்கெட்ஸ். அன்னைக்கு நைட் பிஓஜேகேல இருக்கக்கூடிய ஐந்து டார்கெட்ஸ் அண்ட் பாகிஸ்தான்குள்ளேயே இருக்கக்கூடிய மூன்று டார்கெட்ஸ். இதுல முக்கியமா இந்த பஹவல்பூர் எவ்வளவு முக்கியமான கேம்ப் அப்படின்னு பார்த்தோம். பல பல இன்டர்நேஷனல் தீவிரவாதிகள் இந்தியாவில் நடந்த பல தீவிரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட அங்க இன்டாக்ட்ரினேஷன் சென்டர் இந்த பஹவல்பூர்ல இருந்தது. அதை நம்ம தாக்கியிருக்கோம் அப்படிங்கிறத கேள்விப்பட்டோம். ஸோ அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதை செலெக்ஷன் ஆஃப் டார்கெட்ஸ் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து எங்க அடிச்சா அவங்களுக்கு வலிக்கும் என்று தெரிந்து இந்த செலெக்ஷன் ஆஃப் டார்கெட்ஸ் ப்ரிசைஸா நம்ம பண்ணி டார்கெட் பண்ணி அடிச்சிருந்தோம். இதுல பாத்தீங்கன்னா கோட்லி, சார்ஜால் இதுல நடந்த தாக்குதல் எல்லாம் இந்திய ராணுவமே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஆதாரமாக எங்க போய் நம்மளோட மிசைல் அடிச்சது அப்படிங்கிறத வெளியிட்டிருப்பாங்க. ரொம்ப முக்கியமா இதை நம்ம கவனிக்கணும். என்னன்னா அங்க நடந்த தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்துல pakistan பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவ அதிகாரிகள் கலந்துகிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். அது எந்தெந்த ராணுவ அதிகாரிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஸ்கிரீன்லயே இருக்கு. Attended by Lieutenant General Fayaz Hussain Shah, Corps Commander, Major General Rao Imran Sartaj, Brigadier Mohammad Furqan Shabir, Doctor Usman Anwar, Malik Shoaib Ahmed என்று இவங்க எல்லாருமே முருடிகே லஷ்கர் இ தொய்பா கேம்ப்லயே வந்து இவங்க போய் கலந்துக்கிட்டாங்க அந்த தீவிரவாதிகளுடைய ஃபியூனரல்ல. இதை நம்ம உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டணும். ஏனென்றால் பாகிஸ்தானையும் தீவிரவாதத்தையும் பிரிக்க முடியாது என்பதற்கு சிறந்த உதாரணம் இது. தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்துல பாகிஸ்தானுடைய போலீஸும் சரி, பாகிஸ்தானுடைய ராணுவம் அனைவருமே போய் கலந்துருக்காங்க. அதனுடைய ஆதாரம் அவங்களுடைய போட்டோவோட போட்டு யார் யாரெல்லாம் என்று நம்ம காட்டியிருக்கோம். அப்புறமா நம்ம நடத்தின தாக்கு தாக்குதல்ல ஹை வேல்யூ டார்கெட்ஸ் மே ஏழாம் தேதி நடத்தின தாக்குதல்ல என்னென்ன டார்கெட்ஸ் வந்து நம்ம அடிச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, காலித் எனப்படும் அபு அகாஷா, இவர் வந்து smuggling of arms and ammunition from Afghanistan to Pakistan while based in Peshawar based in Peshawar our trained left Lashkar-e-Taiba terrorist who operated in J and K and exfiltrated back. J and K இருந்து அவர் அப்போ வெளியேறாரு. இப்போ வந்து shifted to Lashkar-e-Taiba head headquarter முரடிகேல அவங்க வந்து ஷிஃப்ட் ஆயிட்டாரு. And central committee of Lashkar-e தொய்பால இவர் இருக்காரு. அவர் மட்டும் இல்ல, அடுத்து பாத்தீங்கன்னா முதாசிர் கான், அந்த டார்கெட்டையும் நம்மளுடைய பிரிசிஷன் டார்கெட்ல நம்ம அடிச்சிருக்கோம். இந்த முரடிகே கேம்பினுடைய இன்சார்ஜ் இவர் தான்.
அவரையும் நம்மளுடைய துல்லிய தாக்குதல்ல இந்திய ராணுவம் கொன்றிருக்கு. Earlier worked with Hafiz Abdul Rauf. இவர் வந்து close to Saifullah Khalid Kasuri, Lashkar e தொய்பானுடைய deputy chief who had earlier recruited him. இவர் தான் அந்த லஷ்கர் இ தொய்பானுடைய டெபுட்டி சீஃப் சைஃபுல்லா காலித் கசூரி தான் இவர் ரெக்ரூட்டே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு முக்கியமான டார்கெட்டை நம்மளுடைய இந்திய ராணுவம் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிருக்கு. அடுத்து முகமது ஹசன் கான் அந்த ஒரு ஹை வேல்யூ டார்கெட் நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொண்டிருக்கோம் நம்மளுடைய துல்லிய தாக்குதல்ல. Son of Mufti Asghar Khan Kashmiri, Jaish e Mohammed operational commander Amir, பிஓஜேகேல அந்த அமீருடைய பையன் இவன். இவர் பிலாய் டெரரிஸ்ட் கேம்ப்ல இருந்து ஆப்ரேட் ஆயிட்டு இருந்தவர். நிறைய இந்த புல்வாமா தாக்குதல் பின்னாடி இருந்த மூளைகளோட இவர் வந்து செயல் சேர்ந்து செயல்பட்டிருக்காரு. He used to accompany Asghar Khan Kashmiri to Islamabad and attend to Shura meetings. இன்னும் நிறைய தீவிரவாதிகளோடு இவருக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அகைன் பஹவல்பூர்ல ஹபீஸ் முகமது ஜமீல் என்பவரை நம்ம இந்த ஹை வேல்யூ டார்கெட்டை டார்கெட் பண்ணி கொண்டிருக்கோம். Eldest brother in law and adviser of Jaish e Mohammed chief Maulana Masood Azhar. Maulana Masood Azhar உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய பார்லிமெண்ட் அட்டாக்னுடைய master mind, I C eight one four அந்த விமான ஹைஜாக்கின் போது நம்மளுடைய அரசாங்கம் பிணை கைதிகளாக நம்மளுடைய மக்களை பிடித்து வைத்ததற்காக அவர் ரிலீஸ் பண்ணோம். அவருடைய எல்டஸ்ட் பிரதர் இன் லா இவர் Hafiz Mohammed Jameel, overall incharge of Jaish e Mohammed headquarters in Bahawalpur. Jaish e Mohammed பஹவல்பூருடைய அந்த ஓவரால் டெரரிஸ்ட் கேம்புடைய ஹெட் இன்சார்ஜ் அவர் தான் ஹஃபீஸ் முகமது ஜமீல். அவரையும் இந்த ஹை வேல்யூ டார்கெட் நம்ம நம்மளுடைய குறியில அவரும் இறந்திருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா பிஓஜேகேல நிறைய இளைஞர்களை மூளை சலவை செய்ததற்கு இவர் தான் பொறுப்பு. நிறைய பேர் மூளை சலவை செய்திருக்கிறார் இவர். அகைன் pakistan நடத்திய தாக்குதல்ல பூஞ்ச்ல தாக்குதல் நடத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த பூஞ்ச்ல நடத்தின தாக்குதல்ல ஆஹ் அங்க குருத்வாரா ஒண்ணு சேதம் அடைஞ்சிருக்கு. அதனுடைய ப்ரூஃப இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கு. நீங்க பாருங்க, குருத்வாரால இந்த pakistan நடத்தின தாக்குதல்ல சேதம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அடுத்து பாருங்க, மதராசால ஆஹ் pakistan நடத்தின தாக்குதல்ல அங்க பூஞ்சுல ஒரு மதராசா சேதம் அடைஞ்சிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, india நடத்தின தாக்குதல் எங்களுடைய மசூதிகள் மேல தாக்குதல் நடத்திட்டாங்க. இந்த பஹவல்பூர் கேம்ப்ல நம்ம தாக்குதல் நடத்தணும் முடியாது, அந்த டெரரிஸ்ட் ஆபரேட்டிவ் ஹப் அதை தாக்குனதுக்கு நீங்க மதராசா மேல அடிச்சிட்டீங்க, எங்களுடைய மசூதி மேல அடிச்சிட்டீங்கன்னு சொன்னாங்கல்ல. ஆக்சுவலி ஒரு டெரரிஸ்ட் கேம்ப், டெரரிஸ்ட் கேம்பை ஒரு மத வழிபாடு தளத்துக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சு அங்கேருந்து மூளை செலவை செய்து இந்தியாவுக்குள்ள தீவிரவாதிகளை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம அடிச்சதுக்கு அவங்க முதல் தாக்குதலுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஒரு மதராசாவை அடிச்சு டார்கெட் பண்ணிருக்காங்க. இப்போ pakistan is against Muslims அப்படின்னு யாருமே பேசலையே. pakistan ஒரு இஸ்லாமிய வழிபாடு தளத்தை அடிச்சிருக்கு அப்படிங்கிறது யாருமே பேசல. இன்ஃபேக்ட் pakistan உக்கே அந்த குற்ற உணர்வுலாம் கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்டி india தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பத்தி அவங்களுக்கு என்ன கவலை, ஒட்டுமொத்தமாக இந்தியாவை அழித்து ஒழிக்கணும் என்றுதான் அவங்களுடைய முழு நோக்கமே. அதே மாதிரி நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. We are so prepared air defence preparedness. Pakistan drone engagements by Indian air defence. காலையிலையும் சரி இரவு நேரங்களையும் சரி pakistan உடைய ட்ரோன்கள் நம்மளுடைய வான்பரப்பு வழியாக நிறைய ட்ரோன்கள் சென்றது என்று பார்த்தோம். அதை நாங்க எப்படி என்கேஜ் பண்ணியிருக்கோம், அதாவது ஒரு ட்ரோன் வரும்போது நம்ம என்கேஜ் பண்ணி அதை வந்து we will shoot it down. அது மாதிரி pakistan உடைய ட்ரோன் என்கேஜ்மெண்ட்ஸோட விஷுவல்ஸ் இந்திய ராணுவம் வெளியிட்டது.
அப்படி வீழ்த்தினதுல முக்கியமான ஒரு சில ட்ரோன் மாட்டிருக்கு. அது என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ராம்நகர்ல ஒரு ட்ரோன், பாகிஸ்தானுடைய ட்ரோன் வீழ்த்தப்பட்டதனுடைய விஷுவல்ஸ் இது. அதே மாதிரி நௌஷேரால pakistan அனுப்பின ட்ரோன் அது வீழ்த்தப்பட்டதனுடைய ஃபுட்டேஜ் இது. ப்ரூஃப் எங்க ப்ரூஃப் எங்கன்னு கேட்டாங்கல்ல, நாங்க ட்ரோன் அனுப்புறோம், நாங்க சிவிலியன்ஸ் மேல டார்கெட் நடத்தணும் அப்படிங்கிறது ப்ரூஃப். இதுதான் பாகிஸ்தானுடைய ட்ரோன் லட்சணம். நம்ம அனுப்பின ஒரு சில ட்ரோன் டார்கெட், மிசைல் டார்கெட்லாம் அங்க போய் அடிச்சிருக்கு. முக்கியமான பதினோரு ஏர் பேசஸ் ஹிட்டே இருக்கு. ஆனா அவங்க அனுப்பின ட்ரோன்லாம் நம்ம எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டோம். அகைன் ட்ரோனை சுட்டு வீழ்த்தினா டெப்ரிஸ், அந்த உகு உதிரி பாக பாகங்கள் வந்து மீரான் சாஹிப்ல நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல பாருங்க, அவங்க அனுப்பின ட்ரோன்ஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். வீல் ஹப் இருக்கு. அப்புறமா இந்த ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, high density thermocol used as core for wing and control surfaces. இது வந்து ரொம்ப ஈஸிலி அவைலபிள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிதான் டிஎல்இ ஒன் செவன்டி அப்படிங்கிற இன்ஜின் அதுவும் வெளிப்பட்டிருக்கு. இது easily available across the world அப்படிங்கிறாங்க. Communication electronics, G P S tracker, communication G P S என்று ரொம்ப பிளானோட தான் இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தானுடைய ட்ரோன்ஸ் அனுப்பப்பட்டிருக்கு. அதனுடைய பல ட்ரோன்ஸ் நம்ம வந்து வீழ்த்தியிருக்கோம். Operation Sindoor, so terrorist launch pad Jammu செக்டர்ல island area on Chenab river. So அந்த டெரரிஸ்ட் லான்ச் பேட்சினுடைய விஷுவல்ஸ் இது. ஸோ ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ்ஃபுல்லாக நம்முடைய நேவி, ஏர்ஃபோர்ஸ், இந்திய ராணுவம், தரைப்படை ராணுவம் என்று அனைவரும் ஒரு கோஆர்டினேட்டட் எஃபர்ட்ஸோட நடத்திருக்கோம். ரொம்ப ஷார்ட்டா, ஏன்னா india என்ன சாதிச்சு என்ன சாதிச்சு அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, ஒரு நரேட்டிவ் வார்ல இந்தியாவை இப்ப சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு இந்த விஷுவல்ஸ் எல்லாம் போட்டு காட்டுங்க. பாகிஸ்தானுடைய ட்ரோன்ஸ் தான் நம்ம எப்படி வீழ்த்தியிருக்கோம், நம்ம அனுப்புன ட்ரோன்ஸ்ல மிசைல்ஸ்ல அங்க அடிச்சதுல பல ஹை வேல்யூ டார்கெட்ஸ் வந்து உயிரிழந்திருக்காங்க. india தான் நினைத்ததை பல இடத்துல சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிருக்கு என்பதை அவர்கள் சொல்லுங்க. அடுத்த வீடியோல நேத்துக்கு இந்திய ராணுவம் கொடுத்த ஒரு பிரஸ் பிரீஃபிங்ல ரொம்ப முக்கியமான பல தகவல் கொடுத்திருக்காங்க. ஆதாரபூர்வமாக எதெல்லாம் அடிச்சிருக்கோம் என்று சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்திய ராணுவம் நம்ம பேசிக்கொண்டிருக்கிற தருணத்துல பிரஸ் பிரீஃபிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது குறித்து அகைன் ஒரு பிரசன்டேஷனோட அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். அதுவரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.